இன்றைக்கி நம்ம ஊரில் நல்லா மழை மழை பிச்சுக்கிட்டு ஊற்றுச்சு. மழையை விட காற்று தான் ரொம்ப அதிகம். நான் நின்னா கூட விட்டா தள்ளிட்டு போயிடும் போல், அந்த அளவுக்கு காற்று அடிச்சிச்சு. அப்புறம் நான் இந்த குளிருக்கு இதமாக வந்துட்டு பள்ளிப்பாளைய சிக்கன் போடலாம் நல்லா காரசாரமான்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுட்டு முன்னாடியே வெங்காயம் மிளகாயெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சங்காட்டி கொஞ்சம் வேலை இல்லை. சிக்கனும் கடையிலேயே வந்து கொத்துக்கறி போட்டு வாங்கிட்டு வந்தாச்சா. இன்னைக்கு கறியை கொட்டி தாளிச்சிட வேண்டியதுதான். அப்புறம் நிறைய பேர் வந்து எனக்கு மெயில் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிஸ்டர்னா தினமும் எனக்கு மெயில் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணால் வரமாட்டேங்குது சிஸ்டர் பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு. இன்ஸ்டாலேயே கமெண்ட் எனக்கு ஆஃபில் தான் இருந்து அதே இன்னொரு சிஸ்டர் தான் வந்து எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் அதையவே போய் ஆன் பண்ணேன். யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி பேசிக்கு, ஓல்டு, ஸ்ட்ரிக்ட்டுங்கிற மாதிரி 3 ஆப்ஷன் இருக்கா, அதில் எதை ஆன் பண்ணுறதுன்னு கூட தெரியாது. சத்தியமாக ஒரு விவரம் கூட இல்லை எனக்கு. வெகுளியாகவே இருக்கிறேன். வீடியோ எடுப்பேன், எடிட் பண்ணுவேன், அப்புறம் போஸ்ட்டு போட்டுருவேன், அவ்வளோதான். இது மட்டும்தான் தெரியும் எனக்கு. எந்த இது ஆன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் எனக்கு மெயில் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை டிஎம் பண்ணிங்கனாலும் சரி. நம்ம வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.